ஹாய் மக்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா சிப்பி மீன். சிப்பி மீனுனா உங்களுக்கு புரியல அப்படிதானா? சிப்பி மீன்னா வேற ஒன்றும் இல்லை மக்களே, தோடு மீனுன்னு சொல்லுவியால, அதுதான் சிப்பி மீன். இது கார்த்திகை மாதம் மட்டும்தான் இந்த சிப்பி மீன் கிடைக்கும், மற்ற மாதம் ஒன்றும் கிடைக்காது. இந்த கார்த்திகை மாதம் நீங்கள் இந்த சிப்பி மீன் வேண்டியன்னா நிறைய சதை இருக்கும். ஒரு மீன்லேயே நிறைய சதை இருக்கும், சின்ன மீன்லேயும் அப்படி தான் சதை இருக்கும். இது பாறை உண்டுல, பாறையில தான் இது குத்து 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 தான் இருக்கும். ஆனால் எடுக்கக்கெல்லாம் பயங்கர பாடாக்கும், பயங்கர வழுக்கா இருக்கும். நான் அந்த மீன் எடுக்கிறதை பற்றி வீடியோலாம் போட்டிருக்கேன், ஒன்று பாருங்க சரியா மக்களே. அந்த சிப்பி மீனை தான் இன்னும் அவுச்சு நான் வச்சிருக்கு. அதை எப்படி நம்ம கழுவலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் சரியா. அதனால் இந்த வீடியோ ஒன்று ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதுங்க சரியா. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வாங்க. மக்களே, இதாக்கம் சிப்பி மீன். இதை வந்து தோடு மீனுன்னு சொல்லுவோம் நான் சில இடத்துல. நம்ம இது வெள்ளத்தில் அவிச்சும் போது இந்த மாதிரி வா பழந்திருந்தா நம்ம எடுக்கணும். எங்கேயாவது நல்லா வெந்து அர்த்தம். நல்லா வெந்த பிறகுதான் நம்ம இதை இழக்கும் போது ஈஸியாக நமக்கு வரும். பத்தியில எல்லாமே வா பழந்து கிடக்கும், எல்லா சிப்பி மீனும் வா பழந்து கிடக்கு பத்தியலா. இது பத்தியெல்லாம் சின்ன மீன், சின்ன சிப்பி மீன். இதுக்குள்ளே நம்ம எவ்வளோ சதை இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது நான் நல்லா வா வளர்ந்துருக்கு. நல்லா வெந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கும். இதை நம்ம கை வச்சு எடுக்கலாம் பாருங்க. இது அடியில் ஒரு சதை இருக்கு பாருங்க. அந்த சதை தின்னக்கு நல்ல இறைச்சி போல சூப்பராக இருக்கும். இவ்வளோ சதை இருக்குது பற்றியெல்லாம் சின்ன மீனில். இதை நீ எப்படி க்ளீன் பண்ணதுன்னு கவனமாக பாருங்க. என்ன இருக்குல்ல, இது அதில் உள்ள வேஸ்ட்டு பீன்னு சொல்லுவோம், கழிவு. அதை அப்படியே எடுக்கணும். இது நம்ம நமக்கு தேவையில்லை. அடுத்து ஒரு இறை போல் என்ன இருக்குது பற்றியெல்லாம், வெள்ளை கலரில் பற்றியெல்லாம். இது எதுவுமே எடுக்கக்கூடாது சிப்பி மீனில், இது வேஸ்ட்டு கேட்டீங்களா. இன்னும் சின்ன சின்ன மண்ணெல்லாம் இருக்குது இதில். அதனால இதை இப்படி நம்ம க்ளீன் பண்ணிட்டு இதை அப்படியே எடுத்து வெள்ளத்தில் லாவி எடுக்கணும். என்ன இருக்குது, நான் வந்து வெள்ளம் எடுத்து வச்சிருக்கேன். இந்த வெள்ளத்தில் இப்படி நல்ல லாவணும். கை வச்சு இப்படி நல்லா லாவும் போது மண் எதுவுமே இருக்காது. இப்படி நம்ம கழுவி எடுக்கணும். நான் அதே போல் நான் கொஞ்சம் கழுவி வச்சிருக்கு பத்தியலா. இதெல்லாமே கழுவுனதாக்கும். பெருசும் இருக்குது, சின்னதும் இருக்குது, பத்தியெல்லாம் நிறைய இருக்குது. இவ்வளவும் என்ன இருக்குல்ல, இதுவும் இதுவும் மொத்தம் எவ்வளோ ரூபா நினச்சிதியா? 150 ரூபா மட்டும்தான் மக்களே. இந்த சீசனுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ரேட்டு குறைச்சிக்கிட்டான். எல்லாத்த நேரம் கிட்டாது, எல்லாத்த நேரம் இம்புட்டு தான் கிட்டான் 100 ரூபாய்க்கு. ஆனால் இதை ரெண்டும் சேர்த்து 150 ரூபா பத்தியலா. அதேபோல் இந்த மீனில் என்ன இருக்குல்ல, இந்த மீனில் தும்பு இருக்கும். அதை இலக்கி காட்டி தாரேன்.
நல்லா வெந்தனால தான் நமக்கு இந்த குட்டி சதை போல இருக்குல்ல, அதுவும் இளவி வருது. நல்ல வேவலைன்னா இந்த தோடு நம்ம இழக்கும் போது தோட்டில் அந்த மீன் இழக்கும் போது பிஞ்சு பிஞ்சு வரும். நல்லா வெந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி சூப்பராக இளவி வரும். இதில் ஒரு தும்பு போல இருக்குங்க பாருங்க, இதெல்லாம் தும்பு என்ன இருக்குல்ல, இந்த தும்பு அப்படி இழுத்து எடுக்கணும். இது வேஸ்ட்டு, இது வேஸ்ட், இது நமக்கு தேவையில்லை. இதில் அதே போல் இருக்கும், அதே நம்ம எடுக்கணும். எல்லா மீன்லேயும் இந்த மாதிரி இருக்குது, எல்லாத்தையும் நம்ம எடுக்கணும். பற்றியெல்லாம் வெள்ளை கலரில் ஒரு புழு போல இருக்கு, நீளத்தில் ஒரு புழு போல இருக்குல்ல, இதெல்லாம் நம்ம வேஸ்ட். இப்படி தான் மக்களை இந்த மீன் கழுவியது ரொம்ப ஈஸி. அதே போல் வெள்ளத்தில் இட்டு ஆவி எடுக்கணும். இப்படி தான் இந்த சிப்பி மீன் கழுவணும். பின்ன அவிச்சக்கு முன்னாடி நல்லா வெள்ளத்தில் போட்டு கழுவி தான் அவிச்சணும். நிறைய மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் நல்ல வெள்ளத்தில் போட்டு கழுவுன பிறகு தான் நம்ம அவிச்சணும். பானையில் வச்சு தான் அவிச்சணும். பின்ன வந்து வெள்ளம் வைக்கக்கூடாது, லேசாக தான் வெள்ளம் வைக்க, நிறைய வைக்கக்கூடாது வெள்ளம். ஏன்னா இது வேகும் போது இதுலேருந்து வெள்ளம் ஊறும். அதில் நம்ம வெள்ளம் கொஞ்சம் வச்சு தான் அவிச்சணும். சரியா? நிறைய பேர் சிப்பி நான் என்னன்னு கேட்பியா. நான் இடையில ஒரு கடலை லைவ் போட்டேன்ல, கடலை நின்று லைவ் போட்டேன். உடனே சிப்பி சீசன் ஆக்கா அப்படின்னு கேட்டேன். உடனே லைவ்ல வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணது என்னன்னா, சிப்பி மீன்னா என்ன கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு. இதுதான் சிப்பி மீன் சரியா? நான் சொன்னேன்ல சிப்பி மீன் கிடைச்ச நான் உங்களுக்கு காட்டி தரேன் அப்படின்னு சொன்னேன்ல, இதுதான் சிப்பி மீன். இருங்க, இதில் வந்து குட்டி நண்டு இருக்கு. குட்டி நண்டு இல்லை, சின்னது. அன்னைக்கு நீங்கள் கேட்டியல்ல, அதுதான் இது சரியா? இதை பேர் சிப்பி தோடு அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் கேட்பணும், இந்த சிப்பியில் பவளம் இருக்குமா அப்படின்னு கேட்பேன். ஆனால் எனக்கு இதுவரை பவளம் கிட்டிட்டு இல்லை. அது பவளம் வந்து பச்சையில் கிட்டுனா கொள்ளலாம், அவிச்ச பிறகு கிட்டுனா அது ஒன்றுக்கும் உதவாது. அன்னைக்கு கமெண்ட்ல ஒரு ஆள் கேட்டுனா, சிப்பி மீனில் உங்களை பவளம் கிட்டுச்சான்னு. எனக்கு இதுவரை கிட்டலை சரியா? யாது இடத்துல பார்த்தாலும் கவர் கவராக இருக்கும் இப்போ சிப்பி மீன். எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் எல்லா இடத்துலையும் சிப்பி மீன் இப்போ கிடைக்கும். உங்கள் ஊரில் கிடைக்குமா அப்படின்னு சொல்லுங்க சரியா கமெண்டில். இதை நம்ம பொரிச்சு சாப்பிடலாம், இறைச்சி குழம்பு வச்சு இது போல் சாப்பிடலாம், நல்லா இருக்கும். கொழுக்கட்டை வச்சு சாப்பிடலாம், செம்மையாக இருக்கும். இதில் கொழுக்கட்டை அது எப்படின்னா சொல்லி தரேன். என்ன இருக்குல்ல, இந்த மாதிரி பெரிய சிப்பி உண்டு, அது ஒன்று 15-20 ரூபா கொடுக்கணும். அந்த பெரிய சிப்பியை எடுக்கணும், எடுத்து இந்த மாதிரி பழக்கணும். பழந்து என்ன இருக்குல்ல, இதை நம்ம எப்படியே வச்சு க்ளீன் பண்ணி எடுக்கணும். இப்படி க்ளீன் பண்ணி எடுக்கணும். இதுலேயும் தும்பு இருக்குது, நம்ம அதெல்லாம் எடுப்போம். நான் உங்களுக்கு வேண்டி சொல்லி தரேன்.
இது பெரிய சிப்பின்னு கணக்காக்குங்க. இது தோடு நமக்கு வேணும். இதை இப்படி வச்சுட்டு இதில் வந்து அரிமாவு இருக்குல்ல, அரிமாவு கூட அரிமாவில் ஜீரகம் மிளகு பொடி எல்லாம் நம்ம போட்டு நல்ல விரவி இதுக்குள்ளே வச்சு சப்பணும். சப்பி வச்சுட்டு இந்த இதையும் இந்த மீனையும் அதில் இப்படி வச்சு ஆவியில் வச்சு அவிச்சு பாருங்க. சிப்பி கொழுக்கட்டை சூப்பராக இருக்கும். நான் இந்த மீன் கழுவும் போது நேருங்க, இதில் ஒரு சதை இருக்குது பத்திலா? இந்த சதை தின்னக்கு நல்லா இருக்கும், இறைச்சி போல் சூப்பராக இருக்கும். பச்சையாட்டு தின்னடும் நல்லா இருக்கும். நல்லா இருக்கு பத்திலா? நான் இதுவரை இது பச்சையாக தின்னதில்லை. ஏன்னா இது பச்சை தின்ன எனக்கு பிடிக்காது. நிறைய பேர் கழுவி கழுவி பச்சை தின்னணும், அதனால நான் தின்னது சரி. அந்த சதை எனக்கு நல்லா பிடிச்சாதான் சதையை தின்னேன் சரியா. பத்தியெல்லாம் சின்ன மீன்லேயே நிறைய சதை எல்லாம் இருக்குது. பின்ன பொறுமையாக தான் இருந்து இருந்து நம்ம கழுவணும். படபட மற்ற மீனை போல கழுவணும் முடியாது, நிறைய நேரம் ஆகும். இது பார்த்து ஒன்று ஒன்றா எடுத்து மண்ணெல்லாம் இருக்கும், சின்ன சின்ன நண்டெல்லாம் இருக்கும் பத்தியெல்லாம். அதனால் பார்த்து நிறைய நேரம் ஆகும். எப்போ கழுவி முடியுது பற்றியெல்லாம் நிறைய இருக்குது. நிறைய பேர் இது விரும்பி வேண்ட மாட்டேன், கழுவ மாட்டுச்சு, நிறைய நேரம் ஆகும். இது என்னன்னா ஒரு ஆள் இப்படி இதை எடுத்து தரணும், இன்னொரு ஆள் இதில் இருக்க வேஸ்ட் எல்லாம் எடுத்து அப்படி படபடா இப்படி பூச்சிட்டு வெள்ளத்தில் இப்படி லாவி எடுத்தால் நமக்கு ஈஸியாக வேலை முடியும். இது நம்ம ஒருத்தி இருந்து பண்ணும்போது நிறைய நேரம் ஆகும். இது வந்து நல்லா நேருங்க, இந்த கை வச்சு இழக்கும் போது அந்த சதை இதோட சேர்ந்து வருது. ரெண்டு சைடும் அதே போல சதை இருக்கும். இது தும்பு. எக்காரணத்தை இந்த தும்பை நீங்கள் எடுக்க பாதுனா, இந்த தும்பை நீங்கள் எடுத்தேன்னா உங்களுக்கு வேற அதுன்னு வரும். இந்த தும்பு கவனமாக பாருங்க பத்தியெல்லாம். இந்த தும்பை எடுத்தா வேற அதுன்னு வரும். இந்த தும்பை நம்ம எடுக்கக்கூடாது. சிலதுல இருக்கான்னு சிலதுல இருக்காது, எல்லாத்துலேயும் இருக்கான்னு சொல்ல மாட்டேன் சரியா. அதனால பார்த்து கழுவுங்க. எல்லாத்துலேயும் அதே போல இறை போல என்ன இருக்குது பத்தியெல்லாம். இதில் என்ன இருக்குது தெரியுதா? வேஸ்ட் பத்தியலா? இதுதான் உள்ள வேஸ்ட். இதை கண்டிப்பாக எடுக்கணும் சரியா. நிறைய பேர் இதை எடுக்க மாட்டியா. சிப்பி மீனை பொறுத்த வரைக்கும் இந்த வேஸ்ட்டை நீங்கள் தூர போடணும்ண்ணா. நம்ம மண்ணு நிறைய இருக்கு, அதனால தான் நம்ம வெள்ளத்தில் அதுக்குன்னு எப்பளும் வெள்ளத்தில் இட்டு ஆகாதுங்க. வெள்ளம் கலர் பற்றியெல்லாம் மாறி இருக்கு. எப்பளும் நம்ம வெள்ளத்தில் இட்டு கழுவுனா அந்த சிப்பி மீனுக்கு டேஸ்ட் போயிடும். அதனால கழுவும் போது ஒருக்க நம்ம இப்படி கழுவிட்டு அப்படியே போடணும் சரியா. நான் இதுக்கு முன்னாடி சிப்பி மீன் எல்லாம் வீடியோ எல்லாம் போட்டிருக்கு. இதே போல் நிறைய மீன் வீடியோ எல்லாம் போட்டிருக்கு, எல்லாம் பாருங்க. நண்டு வீடியோ, இறாலு வீடியோ, திரைச்சி வீடியோ எல்லாம் போட்டிருக்கு. எல்லா வீடியோவும் பாருங்க சரியா. இன்னும் இதே போல் நிறைய மீன் வீடியோ எல்லாம் வரும் நம்ம சேனலில் சரியா. அதனால சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க சரியா மக்களே. இதில் தும்பு அம்படம் தும்பு தான். அதை எடுத்த பிறகு இத்தனோன்று இருக்கு. ஆனால் சின்னதுலேயும் சதை இருக்கு. நான் தீர சின்னதை காட்டி தரட்டா நேருங்க. இது பார்க்க என்ன குட்டியா இருக்கு பத்தியலா? இதுல சதை இருக்குமா இல்லையா? நீங்க என்ன நினைச்சிட்டியா? நான் சொல்லி இதுல சதை இருக்கு, எனக்கு காட்டி தரட்டா?
நேருங்க, பத்தியெல்லாம் சதை இருக்கு, பத்தியலா? சின்ன மீனில் கூட சதை இருக்கு. அதுதான் ஸ்பெஷல். இந்த கார்த்திகை மாதம் நம்ம இந்த சிப்பி மீன் வேணா சதை இருக்கு, எல்லா மீன்லேயும் சதை இருக்கு இந்த கார்த்திகை மாதம், சரியா? அதனால் எங்கேயும் கண்ட வாங்குங்க என்ன, இது எப்போ நமக்கு கிட்டாது. இதில் இன்னொரு சிப்பி உண்டு. அது என்னன்னா சூட்டு நேரம் நமக்கு ஆற்று சிப்பி குளத்து சிப்பின்னு எல்லாம் சொல்லுவோம் இல்லை, அது நல்லா இருக்கும். இதே போல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கண்ணுக்கு ரொம்ப நல்லது அந்த சிப்பி. அந்த சிப்பி நம்ம தின்னுச்சுன்னா கண் பார்வையெல்லாம் நமக்கு நல்லா இருக்கும். தூர கண் பார்வையெல்லாம் சூப்பராக நமக்கு தெரியும். அதுக்கெல்லாம் அந்த சிப்பி ரொம்ப நல்லது. உடம்பு சூட்டு நேரம் தணுப்பாகும், அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதாக்க அந்த சிப்பி. அது எங்களுக்கு கிடைக்கும். நான் அது நீ கிடைச்ச உங்களுக்கு அடுத்த ஒரு நாள் வீடியோ எடுத்து போடேன். அதுவுமே டைமு கிடைக்கும், இப்போ கிடைக்காது. இப்போ இந்த சிப்பி தான் கிடச்சி. பின்ன இன்னும் நான் கொஞ்சம் மலிவாக கிட்டுனால இன்னும் வேண்டணும். இப்படி தான் சிப்பி மீன் கழுவணும். யாராவது சிப்பி மீன் என்னன்னு கேட்டால் தோடு மீன் தான் சிப்பி அப்படின்னு சொல்லி கொடுங்க, சரியா? ஆ, இனி நான் இவ்விடத்தையும் கழுவி எடுக்கணும் கேட்டீங்களா? எல்லா வீடியும் பார்க்குறீங்களா? நான் நிறைய வீடியோ போட்டுருந்தே இருக்கேன். நீங்கள் எல்லா வீடியும் பார்க்குறீங்களா? பார்த்துட்டு என்ன பண்ணணும்? உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஒன்று ஷேர் பண்ணணும், சரியா? ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்துடாதுங்க. அப்படியே ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குதியா. ஒரு மாதம் எனக்கு சேனல் உள்ள 2 லட்சம் பேர்கிட்ட வாரியா, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த 2 லட்சம் பேர் அப்படி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கலாம் இல்லையா? சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போனியா? ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரியா? ஆ, சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எனக்கும் நிறைய சப்ஸ்கிரைபர் வரும். எல்லார்ட்டையும் சொல்லலாம், எனக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இல்லை. அதனால் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சரியா? இன்னும் இதே போல் நான் நிறைய வீடியோலாம் போடுவேன். உங்களுக்கு ஏதாவது வீடியோ போடணும்னா சொல்லுங்கள், அந்த வீடியோ நான் உடனே எடுத்து போடுவேன், சரியா மக்களே? அதனால் ஒன்று சப்போர்ட் பண்ணுங்க, சரியா? அதே போல் நம்ம சேனலில் டெய்லி லைவ் உண்டு கிட்டியலா? காலத்தையும் அந்திக்கு 2 நேரம் டெய்லி லைவ் உண்டு. லைவ்லேயும் வாங்க, சரியா எல்லாரும்? சரியா? நம்ம சேனலில் நீங்கள் எவ்வளோ வீடியோ கிடக்குன்னு நினச்சிதியா? கிட்டத்தட்ட 2000 மேலே தாண்டியாச்சு, 2500 தாண்டியாச்சு. அப்படி நிறைய வீடியோலாம் கிடக்கு. எல்லாம் நேரம் கிட்டமோன்னு நான் பாருங்க, சரியா? சும்மா இருக்கமா நீங்கள் பார்த்தா மாதிரி, சரியா? எப்பளும் பார்க்கணும்னு நான் சொல்லலை, சும்மா இருக்கம்பா ஒன்று பாருங்க. ஆ ஆ ஆ சரி டே, நாளை இதே போல் வருவேன் நான் இன்னொரு வீடியோவில், சரியா? கண்டிப்பாக வருவேன் உங்களை பார்க்க. இன்னைக்கு பாய், டாட்டா, பாய் பாய் பாய்.